தனுஷோட raayan படம் நேற்று ரிலீஸ் ஆயிடுச்சு. தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங் இருக்குது அப்படிங்கிறத dhanush அவர்கள் தன்னுடைய மாஸ் மூலம் நிரூபித்தார். அதாவது இந்த படத்தில் dhanush வெறும் நடிகர் மட்டும் இல்லை, இயக்குனர். ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான ஓப்பனிங் இன்னும் அதிகமாகவே இருந்துச்சு. கூடவே நம்ம இசைப்புயல் AR rahman, SJ Suriya போன்ற ஜாம்பவான்கள்லாம் இந்த படத்தில் இருந்ததும் ஒரு மிக முக்கிய காரணம். இப்போ இந்த படத்தோட முதல் நாள் வசூல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். அதாவது இந்த படம் தமிழ்நாட்டில் மட்டும் 11 கோடி ரூபாய் வந்து வசூல் பண்ணுச்சு. ஆந்திரா மற்றும் நிசாமில் வந்து 2.60 கோடி, அதாவது 2 கோடியே 60 லட்சம் அப்படின்னு சொல்லலாம். கேரளாவில் சரியாக 1 கோடியை கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கர்நாடகா மாநிலத்தில் 1 கோடியே 80 லட்சத்தை வசூல் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் இந்த நார்த் இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 0.50 லட்சம், அதாவது 50 லட்சத்தை வந்து இந்த படம் வந்து வசூல் பண்ணியிருக்குது. 1 கோடிக்கு 50 லட்சம் கம்மி. ஓவர்சீஸில் ஓவராலாக இந்த படம் 6 கோடியை வசூல் பண்ணியிருக்குது. ஸோ இதுதான் ஓவராலாக raayan படத்தோட மொத்த வசூல். டோட்டலாக வேர்ல்டு வைடு இந்த படம் டோட்டலாக எவ்வளோ வசூல் அப்படின்னா 22 கோடியே 90 லட்சத்தை வசூல் பண்ணியிருக்கு. அதாவது 23 கோடின்னு வச்சுக்கலாம், 10 லட்சம் கம்மி, அவ்வளோதான் வச்சுக்கலேன். அதாவது இந்த 2024 வருஷம் இந்தியன் 2 படத்துக்கு அப்புறம் ரெண்டாவது பிக்கஸ்ட் ஓப்பனிங் இருந்த படம் அப்படிங்கிற பேரை இந்த படம் வாங்கியிருக்கு. இதில் மிக முக்கியமானது இந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட்டு. ஸோ அப்படி இருந்துமே இந்த படத்துக்கான ஓப்பனிங் கிடைச்சது தனுஷோட ரசிகர்கள், அவருடைய மாஸ், இதெல்லாமே மிக முக்கிய காரணம்னு சொல்லலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி தனுஷோட திருச்சிற்றம்பலம், நானே வருவேன் இந்த படங்களும் ரிலீஸ் ஆயிருந்தாலும் கூட, வாத்தி உட்பட தனுஷோட மிகப்பெரிய ஒரு ஹையஸ்ட் ஓப்பனிங் அப்படின்னா அது கர்ணன் படமாக தான் இருந்துச்சு 2021. இப்போது அந்த கர்ணன் படத்தோட ஹையஸ்ட் ஓப்பனிங்கை வந்து பிரேக் பண்ணியிருக்கு இந்த raayan படம். ஸோ ஓவராலாக வேர்ல்டு வைடு 22.90, 22 கோடியே 90 லட்சம். ஸோ இதுதான் raayan படத்தோட முதல் நாள் வசூல். ஸோ இந்த வசூலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.